Welcome to Namma Pattu Chittu.
Hello everyone, ரொம்பவே சுவையான குயிக்காக செய்யக்கூடிய மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மண்பானை மண்பானையில் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண்பானையில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் சேர்த்துன உடனே கட் பண்ணி வச்ச ஒரு கைப்பிடி அளவு பூண்டை இதோட சேர்த்துக்குங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒன்று கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா விட்டோம்னா ஃப்ரை ஆகி வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணும். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கோம். அதை வந்து சூடான தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளியை பேஸ்டாக்கி இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை வாடை போகணும், ப்ளஸ் வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியே வரணும். ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா தக்காளி நல்லா கரைஞ்சிடும்.
இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூளை சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்க்கணும். அதோட பாதியாக தான் மல்லித்தூளோட பாதியாக தான் மிளகாத்தூள் இருக்கணும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒன்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு மிளகாவை நாலாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னொரு பக்கம் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து பேஸ்டாக்கும் அரைச்சிக்கலாம். அந்த பால் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி தாராளமாக ஊற்றி அரைச்சிக்கணும். புளி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எடுத்திருக்க மீன் வந்துட்டு கெளுத்தி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் ஃப்ரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீனோட தலைவாழை மட்டும்தான் இந்த குழம்புல நான் சேர்க்க போகிறேன். மீதி நடுவில் இருக்க பீஸ் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மீனுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட தலைவாழை மட்டும் சேர்த்திட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை அரைச்சி வச்சு பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி தான் இந்த பாலை நீங்கள் அதில் சேர்க்கணும். பால் ஊற்றுனோம்னா குழம்பு பிரிஞ்சு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொட்டுக்கடலையை சேர்க்குறோம். நிறையா சேர்த்துனோம்னா குழம்பு கெட்டியாயிடும். தண்ணியாக இருந்தால் தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான சமையலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
Thank you.